வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக இரு நபர்களுக்கு இடையே உரிமையியல் வழக்கு, அதாவது சிவில் வழக்கு என்று சொல்லக்கூடிய உரிமையியல் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்ற பொழுது, அதாவது நிலம் சம்பந்தமான பிரச்சனை, பொதுவாக சிவில் சம்பந்தமான பிரச்சனை இருக்கின்ற பொழுது அவர்கள் வந்து ஒருவருக்கொருவர் வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு ஒரு பொய்யான கிரிமினல் புகாரை வந்து காவல் நிலையத்தில் கொடுத்து அதன் பேரில் வழக்கு எதுவும் பதிவு செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளில் வந்து இரு நபர்களுக்கு இடையே வந்து சிவில் சம்பந்தமான பிரச்சனை நடந்திருக்கும். அது வந்து நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும் அல்லது நடந்து முடிந்திருக்கும். இந்த நிலையில் வந்து ஒருவரை ஒருவர் வந்து பழிவாங்கும் எண்ணத்தோடு கிரிமினல் சாயம் பூசப்பட்டு, அதாவது கிரிமினல் பிரிவுகள் உள்ளடக்கம் வருகின்ற பொழுது வருகின்ற மாதிரி ஒரு புகாரை, பொய்யான புகாரை தயார் செய்து காவல் நிலையத்திலே கொடுத்து ஒருவரை பழிவாங்கும் எண்ணத்தோடு மற்றொருவர் அந்த காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு செய்ய முயற்சித்து வழக்கும் பதிவு செய்து விடுவார்கள். இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவில் வழக்கு வந்து இரண்டு பேர்களுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கும். அந்த சிவில் வழக்கை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒரு நபர் எதிர் தரப்பினரை அச்சுறுத்தி அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக காவல் நிலையத்திலே வந்து கிரிமினல் சாயம் பூசப்பட்ட, அதாவது கிரிமினல் பிரிவுகள் உள்ளடக்கம் வருகின்றது போன்று ஒரு பொய்யான புகாரை வந்து கொடுத்து வழக்கு பதிவு செய்து அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர, அதாவது எதிர்த்தரப்பினரை அச்சுறுத்தி அந்த பிரச்சனையை, சிவில் சம்பந்தமான பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சித்து வருகிறார்கள். இது போன்ற வழக்குகள் வந்து நாளுக்கு நாள் நீதிமன்றத்தில் வந்து அதிகரித்து வருகிறது. பொதுவாக காவல்துறையில் சிவில் சாயம் இருக்கின்ற வழக்குகளில் வந்து கிரிமினல் பிரிவுகள் உள்ளடங்கி வருவது போன்று பொய்யான வழக்குகள், அதாவது கிரிமினல் சாயம் பூசப்பட்ட புகார் மனுக்கள் வந்து கொடுக்கப்படுவதும் அது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்படுவதும் அதிகரித்து வருகிறது. இது வந்து பொதுவாக புள்ளி விவரங்கள் மூலமாக தெரிய வருகிறது. இது போன்ற வழக்குகளை வந்து காவல்துறையினர் பதியக்கூடாது என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக உரிமையியல் வழக்கு என்று வருகின்ற போது அது நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டு யாருக்கு அந்த நிலம் அல்லது இடம் வந்து உரிமையாக இருக்கிறது என்று ஆவணங்கள் ஆதாரங்களின் அடிப்படையில் ஆராய்ந்து பார்த்து பிறகு வாத பிரதிவாதங்களுக்கு பின்பு அந்த நீதிமன்றம் பிறப்பிக்கிற உத்தரவு தான் இறுதியானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல் சாயம் பூசப்பட்டு காவல் நிலையத்தில் வழக்குகள் பதியப்படக்கூடாது. பொதுவாக கிரிமினல் வழக்கு பதியக்கூடாது, அதாவது சிவில் பிரச்சனை இருக்கின்ற இடத்தில் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற மக்கள் வந்து நம்ம பகுதிகளில் பொதுவாக சிவில் வழக்கு இருக்கும்போது அந்த சிவில் வழக்கை மட்டுமே அதை அடுத்த நிலைகளை வந்து நடத்தி கொண்டு செல்லு கொண்டு இருக்க வேண்டும். நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வருகிறதோ அதை பின்பற்ற வேண்டும். அதை வந்து மறுத்து பொய்யான கிரிமினல் புகார்களை வந்து புகார் கொடுப்பதும் அது சம்பந்தமான வழக்கு பதிவு செய்வதும் உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதற்கு தெளிவுபடுத்தும் காணொளிகள் மற்றும் விளக்கங்களை நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகள் மற்றும் சட்டம் சம்பந்தமான காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்த பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். பொதுவாக சமூகத்தில் விழிப்போடு இருப்பவருக்கு சட்டம் துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. சட்டம் மக்களுக்கு தெரியாது என்பதால் தன்னை விடுவிக்கும்படி குற்றம் செய்தவர் நீதிமன்றத்தில் கோர முடியாது. அவ்வாறு கோரினாலும் அதை நீதிமன்றம் ஏற்காது என்பதை நீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் தெளிவுபடுத்தியுள்ளது. ஆகவே அடிப்படையில் மக்களாகிய நாம் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை தெரிந்திருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே மக்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.